அன்பு மேச ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது ஆஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி மாதத்தில் மேசம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களோட கிரக நிலைகள், கிரக மாற்றத்தை பொறுத்து குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், செய்யக்கூடிய தொழில் எப்படி இருக்கும், பண வருவாய் எப்படி அமையும், பண பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, கடன் தொல்லைகள் நீங்குமா, அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வருமா, எதிரிகளின் தொல்லை ஒழியுமா அப்படின்னு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெள்ள தெளிவாக நம்ம துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேசம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு, எந்த தமிழ் மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பொறுமையான ராசிக்காரங்களாக இருப்பீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு இந்த பங்குனி மாசத்துல கிரகங்களோட நிலையெல்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது என்னைக்கு அப்படின்னு சொல்லணும். குரு பகவானால ஏகப்பட்ட நன்மைகளை காண்பவர்களாக இருக்கீங்க. இது சனி பகவானினுடைய வக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள்லாம் ஏற்பட்டாலும் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. வெற்றிகள் அப்படிங்கிறது சில தடை தாமதத்திற்கு பிறகு நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிரும். எதிர்பார்த்த வருமானம் கிடைச்சாலும் சற்று அதிகமான உழைப்பை மேற்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக இந்த பங்குனி மாதம் முடிவதற்குள்ளாக உங்களுக்கு கிரகங்களினால் பல நல்ல பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நான் சொல்லியே ஆகணும். ஒரு முறைக்கு இருமுறை பயணம் செஞ்சாதான் உங்களுடைய காரியங்களை சரியாக செய்ய முடியும். ஒரு முறைக்கு இருமுறை செஞ்சாதான் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியில முடியும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான நிலை கூட இந்த பங்குனி மாதத்துல உங்களுக்கு உருவாகலாம். செய்யக்கூடிய தொழிலில் சீர் வைப்பீங்க. உங்களுடைய புகழும் செல்வாக்கும் உயரக்கூடிய காலகட்டம் இந்த பங்குனி மாதம் அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பெருசாக கவலைப்படுறவங்களா இருப்பீங்க. குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு பெருசாக எதுவும் இந்த காலகட்டத்தில் வராதுன்னே சொல்லலாம்.
நோய் நொடிகளால் இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்குது. இதுக்கு முந்தைய காலகட்டங்களில் ஏதாவது ஒரு நோய் நொடிகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு வந்துடுவீங்க. வண்டி வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் நிச்சயமாக வரும். இதனால செலவுகள் கூடும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க. விரய செலவுகளை தவிர்க்க பாருங்க. கடன் பிரச்சனைகள் அப்படின்னு பெருசாக எதுவுமே ஏற்படாதுன்னே சொல்லலாம். அனைவர்கிட்டையும் வாக்குவாதம் செய்யறத சமாதான போக்க கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நல்லது. பல நடக்கக்கூடிய காலகட்டமாக மேச ராசியில் பிறந்த குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் எல்லாமே உயரப்போகுதுங்க. வருமானமும் உயர தொடங்கிரும். கடந்த காலத்தில் நஷ்டங்கள் வேற குடும்பத்தில் நிரம்பி வந்திருக்கும். கடந்த காலத்தில் நஷ்டப்பட்டு இருந்தாலோ, அதிக வட்டிக்கு கடன் வாங்கி திருப்பி தர முடியாமல் போயிருந்தாலோ, ரொம்ப ஒரு இக்கட்டான நிலையில் இருந்தாலோ அது எல்லாமே மறையக்கூடிய காலகட்டமாக இது இருக்குங்க. எல்லாமே தீரக்கூடிய அனைத்து நல்ல முடிவுகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் இருக்க போகுதுங்க. பிள்ளைகளினுடைய வளர்ச்சியால் பூரிப்படைய போகிறீங்க. அவங்களால பேரும் புகழும் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய வீட்டில் மழலை பாக்கியம் உண்டாக போகுது. பிள்ளை பாக்கியம் இல்லையே அப்படின்னு வெகு நாட்களாக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கான நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு ஒரு பிரபலத்தால், ஏதோ ஒரு பிரபலத்தால் கிடைக்க போகுதுங்க. விஐபிகளோட நட்பு கிடைக்க போகுதுங்க. அந்த நட்பால் பொருளாதார நிலை உயரப்போகுது. கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து அந் நட்பின் மூலமாக தீரும் அப்படிங்கிறத கூட உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய ஆன்மீக பலம் கூட போகுது. புனித தலங்களுக்கு குடும்பத்தோட சுற்றுலா சென்று வர போகிறீங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோகம் கூட உண்டாக போகுது. வேலை வேலை அப்படிங்கிற நிலை எல்லாமே மாறி அத்தியாவசிய விஷயங்களுக்காக நேரம் ஒதுக்க போகிறீங்க. உங்களுடைய வேலைகள் அனைத்துமே ஓய்வே இல்லாமல் சிறப்பாக முடிவடைய போகுது. வாழ்க்கையில் தன்னிறைவை காணும் காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஏன்னா அது யாராலையும் சொல்ல முடியாது. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா படிப்படியான முன்னேற்றத்தை காண போகிறீங்க. மேலதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுங்க. தற்காலிகமாக பணியில் இருந்தவர்கள் எல்லாமே நிரந்தர பணியாளர்களாக அமர்த்தப்பட போகிறீங்க. வேலை மாற்றம் செய்ய விரும்புவோர் அதை இந்த காலகட்டத்தில் செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அலுவலக பயணங்களால் உபரி வருமானங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் இத்தனை நாளாக இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அலுவலக பயணங்களால் உபரி வருமானங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி வியாபாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்க போகுது. புதிய கடைகள் திறக்க போகிறீங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய போகிறாங்க. வாக்கு தவறி தொழில் வட்டாரத்தில், அதாவது உங்களுடைய வாக்கு தவறி தொழில் வட்டாரத்தில் கெட்ட பெயர் வாராமல் பார்த்து கொண்டீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருங்க. அதே போல் அகலக்கால் வச்சிடாதீங்க. தொழிலில் அகலக்கால் வச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வீங்க. ஒரு விவசாயியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் விளைச்சல்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். ஏதாச்சும் ஒரு வகையில் லாபத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய சிறப்பான திறமையால் விவசாயத்துறையில் கொடி கட்டி பறப்பீங்க. நஷ்டங்கள் எதுவுமே பெருசாக ஏற்படாது. எதிர்பார்த்த பணவரவு விஷய விவசாய ரீதியாக உங்களுக்கு இருக்க போகுது. குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கும். விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேசம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களை தேடி பல பதவிகள் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லியே ஆகணுங்க. எதிரிகளோட பல பலமெல்லாம் குறைய போகுது. தொண்டர்களோட குறைய தெரிஞ்சு அக்கறையோடு நீங்கள் பரிசீலித்து தீர்க்கு தீர்த்து வைக்க போகிறீங்க. உங்களுடைய கௌரவத்தையும் நிலைநிறுத்தி கொள்ள போகிறீங்க. கட்சி மேலிடத்தில் பேசும்போது சற்று கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னே சொல்லணும். எதிரிகள் கூட ஓடி வந்து உதவி செய்வாங்க. அப்படிப்பட்ட உங்கள் நிலைக்கு ஒரு நிலைக்கு நீங்கள் உயர போகிறீங்க. உங்களுடைய திறமைகள் எல்லாமே முழுசாக வெளிப்பட போகுது. வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். வருமானம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆடை அணிகலன்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது உங்களுக்கு இருக்க போகுதுங்க. தந்தை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. மாணவ மாணவிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வி எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்க போகுதுங்க. ஆக மொத்தம் சொல்லப்போனால் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இதை தவற விடாமல் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. கடவுளோட அன்பும் அனுகிரகமும் உங்களுக்கு எப்போவுமே முழுமையாக கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும்.